இனிய காலை வணக்கம். சொர்ண பைரவர் இருக்கார் பார்த்தீங்களா? சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய சொர்ண பைரவர். இவர் சுவாமிகளுக்கெல்லாம் ரொம்ப நாணயமாக நடந்துக்கக்கூடிய முக்கியமான தெய்வம். ரொம்ப வறுமை காரணமாக நகை நட்டெல்லாம் சேர மாட்டேங்கிறது அப்படியெல்லாம் இருப்பீங்க பாருங்க. வாழ்வில் எல்லாமே வேணும், நகை நட்டுங்கிறதெல்லாம் நிறைய வேணும், சொர்ணம் வேணும். அப்போது சொர்ண பைரவருக்கான மூல மந்திரம் சொல்லி நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டல பூஜைகள் மேற்கொள்வது நல்லது. இல்லை எங்களுக்கு அது சரிவர தெரியாது அப்படிங்கிறவங்க கால பைரவருடைய அனுக்கிரகம் பெற்றவங்க உபாசகர் அவங்களோட பேசுங்கோ. அந்த பூஜையை அவங்க முற்றிலுமாக தெரிஞ்சவங்க. அப்போது இத்தனை நாட்கள் மட்டும் பூஜையில் இருக்குமாறு சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்கள் செய்யுங்கோ, வெற்றி அடைவீங்க பாருங்களேன். குபேரனும் சொர்ண பைரவர் எந்த ஒரு பூஜைக்கானாலும் கால தாமதம் இல்லாமல் சொர்ண பைரவரை தான் முதல்ல அழைக்கிறதாக உண்டு. சொர்ண பைரவா, சுகமுள்ள பைரவா, வாத பித்தத்துக்கும், அதாவது உடலில் தோன்றுகிற நோய்களை கூட கண்ணிமைக்கும் நேரத்தில் சரி பண்ணக்கூடியதுக்கானவர், உடம்பையே சொர்ணமாக மாற்றக்கூடியவர் சொர்ண பைரவர் தான். சிவனோட சந்நிதியிலும் சரி, குபேரருடைய சந்நிதியிலும் சரி கா சொர்ண பைரவர் இருப்பார். அதிக நற்பலன்களையே தரக்கூடியவர் சொர்ண பைரவர். மூல மந்திரம் ஜெபித்து அதுக்குண்டான தாயத்துகளை கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் கூட அவங்க வாழ்வில் எல்லையில்லா சந்தோஷம். நான் நிறைய பேருடைய வாழ்வில் அனுபவத்தில் கண்டிருக்கேன். அது இல்லாது என்னுடைய வாழ்விலேயே நான் பார்த்துருக்குறேன். காதில் ஒரு கம்மல் நல்ல மாதிரி ஒன்று வாங்கி போட்டிருக்கோமானா கூட, ஒரு சின்னதாக வாங்கி போட்டிருந்தா கூட அது ஏதாவது காரணங்கள்னால அது எப்படியாவது போயிடும், தவறியாவது போயிடும். அந்த நிலை உருவாகும்போது நான் ஐயா அம்மாக்கிட்ட அதை ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறது, இதுக்கு உண்டான பலன் என்ன, நானும் நாலு பேர் பேரும் வாழ்ந்து ஆகணும், இது என்ன ஒரு தரித்திரம் எனக்கு இருக்கிறது, இதெல்லாம் நான் சுவாமிகிட்ட கேட்கும்போது சுவாமி எங்களுக்கு சொல்லி தந்த விஷயந்தான் சொர்ண பைரவர். அவருக்கு வழிபடுவது மூலமாக, அவரை நிலைநிறுத்துவது மூலமாக, அவரை தனியாக கொண்டு ஒரு இடத்துல நிறுத்திக்கிட முடியாது. பகவான் சந்நிதியில் பகவானுக்கு துணையோடு தான் அவர் நின்றுட்டுருப்பார். அவருக்கான பூஜைகள் என்னென்ன விதமாக செய்ய வேணும், அது மாதிரி செய்தோமானால் காலம் தொட்டு எல்லா காலங்கள்லையும் சொர்ண பைரவர் உனக்கு துணை நின்றுட்டுருப்பார். அப்போது செல்வங்கள் குறையாது, குபேரரோடு சேர்ந்த செல்வம். உன்னோடு எவரெல்லாம் பேசுகிறாங்க, வாழுறாங்க, இவங்கெல்லாம் இன்புற்று வாழ்வார்கள் அப்படிங்கிறத சுவாமி எங்களுக்கு சொல்லி தந்தது.
சுவாமி சொல்லி தந்த அந்த விதமாகவே அந்தந்த பூஜைகளை மேற்கொள்ள தயாரானோம். எப்படியானாலும் இறைவன் தேவி இறைவன் சொல்லி தந்த ஒரு காரியம் எதுவானாலும் அது வெற்றி பெற்றே ஆகும். அதை முன் வச்ச காலை பின் வைக்கக்கூடாது. அதில் சாதிச்சு ஆகணுங்கிற ஒரு வெறி ஒவ்வொரு காலகட்டங்களும் இருந்தது. அதன்படியே சொர்ண பைரவர் பூஜைகளை மேற்கொண்டோம். அது வெற்றியினை நாங்கள் கண்டோம். சரிங்களா? நான் பேசுவது ஷியாமளா தேவி. இது உண்மையாக இருக்குமா, இவங்க என்ன சொல்லுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அது அவங்கவுங்களோட இது. எந்த நாடுகளில் நீங்கள் இருந்தாலும் சொர்ண பைரவர் பூஜையினை மேற்கொள்ளுங்க. உங்களுக்கு தெரியலையா என்கிட்ட கேளுங்க, எனக்கு தெரிஞ்சவாறு உங்களுக்கு சொல்லித்தரேன். நம்ம கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ கணங்கள் தெய்வங்கள் நல்ல விதமாக நமக்கு துணை நிற்கிறதுக்காக இருக்காங்க. அதை சரிவர பயன்படுத்தினோமானா, அந்த தெய்வத்துக்கு மனசில் இடம் பிடிச்சோமானா நாள்தோறும் வெற்றி தான். அவங்க காலகாலமும் நமக்கு துணை நிற்பாங்க, நல்ல விதமாக வாழ வைப்பாங்க. உண்மையான உண்மை இது. எவர் ஒருவருக்கும் தீங்கு செய்யாத நல்ல குணம் இருந்துச்சுன்னு வைங்கோ, அப்போவே வாழ்வில் நம்ம வெற்றி நிலையை அடைந்து விட்டோம். இறைவன் பாதம் தஞ்சம், எல்லா காலமும் வெற்றி. எவர் ஒருவர் மனிதனாக பிறந்தவர் தோற்கடிக்க வேணும்னு நினச்சா கூட இறைவன் கூடவே துணை நிற்பார். நம்மளுடைய மனசை அறியக்கூடியவர் தெய்வம். அதில் நாளும் வெற்றியினை காணலாம். சரிங்களா? என்னுடைய அனுபவத்தில் கண்டதை தான் நான் சொன்னேன். அடுத்தவங்க ஒவ்வொரு காரியங்களை நாங்கள் ஜெயிச்சோன்னு சொல்லுவாங்க. மனுஷன்தானே. அடுத்த நேரம் பார்க்கும்போது குபேரர் என் கனவில் வந்தார், கொண்டு வந்து கொட்டினார், என்னுடைய கூடாரத்தில் மேலே உள்ளதை பிடுங்கிக்கிட்டு சுவாமி கொண்டு வந்து கொட்டினார், இதெல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம கேட்டிருக்கிறோம். அது கொஞ்ச நாட்கள் நம்மகிட்ட கொஞ்ச நாள் நல்லா பேசுவாங்க, இன்னும் கொஞ்ச நாள் கழியும்போது அப்படி ஒரு மாற்று கருத்தாக பேசுவாங்க. இதை நம்ம பார்த்துருக்குறோம். நான் அதை சொல்லலை. இறைவன் நல்ல வழி நடத்துகிறார் உண்மையே. நான் ஜோதிடர் ஷியாமளா தேவி, மயிலாடி, கன்னியாகுமரி மாவட்டம். என்னுடைய ஃபோன் நம்பர் எண்பத்தெட்டு எழுபது தொண்ணூத்தொன்பது பதினாலு எழுபத்தி ரெண்டு. நான் தெய்வ பிரசனம் பார்ப்பேன். தண்ணியில் தெய்வ பிரசனம், தண்ணீரில் தெய்வங்களை காணுதல். அதன் பிறகு பார்த்தீங்களான்னா ஒவ்வொருடைய வாழ்வில் நடக்கிற ஏற்றத்தாழ்வு, இனி நடக்க போகிறது, இது எல்லாமே முழுமையாக சொல்லக்கூடிய தெய்வ பிரசன்னம் பார்க்குற ஷியாமளா தேவி. நல்லது.